செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிய காவல்துறையினரை கண்டித்து பத்திரிகையாளர்கள் யூனியன் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. பணி நிரந்தரம் மற்றும் ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த மாதம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் தூய்மை பணியாளர்கள் சென்னை ரிப்பன் மாளிகை முன் போராடி வந்தனர். இதனால் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி நள்ளிரவில் அவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கைதான தூய்மை பணியாளர்கள் நேற்று காலையில் சிந்தாதிரிப்பேட்டை மே தின பூங்காவில் கூடியிருந்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் அனுமதியின்றி கூடியதாக கூறி தூய்மை பணியாளர்களை குண்டுகட்டாக கைது செய்தனர். அப்போது அங்கே செய்தி சேகரிக்க சென்றிருந்த பத்திரிகையாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து வெளியேற்றினர். மேலும் சென்னை கிழக்கு மண்டல இணை ஆணையர் விஜயகுமார் பத்திரிகையாளர்களை செய்தி சேகரிக்க விடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் சர்ச்சையை கிளப்பியது. இந்த நிலையில் தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியன் மற்றும் சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றம் காவல்துறைக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றன. தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியன் தனது அறிக்கையில் பத்திரிகையாளர்கள் ஊடகத்தின் மீது தொடர் அடக்குமுறைகளை மேற்கொண்டு வரும் காவல்துறையினரின் அடாவடி செயலை தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியன் வன்மையாக கண்டிக்கிறது. சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் தூய்மை பணியாளர்கள் மே தின பூங்காவில் பேச்சுவார்த்தைக்காக ஒன்று கூடிய பொழுது காவல்துறையினர் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து இழுத்துச் சென்றனர். இந்த செய்தியை சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்கள், ஊடக ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து காவல்துறையினர் கடுமையாக நடந்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மிக மோசமாக அடக்குமுறையை காவல்துறை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் மீது கையாண்டு வருகிறது. செய்தி களத்தில் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற புரிதலை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாளுக்கு நாள் இதுபோன்ற செய்திகள் அதிகரித்து வரும் சம்பவங்கள் ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதல்ல. எனவே தமிழக முதல்வர், காவல்துறை டிஜிபி, சென்னை காவல் ஆணையர் இந்த விவகாரத்தில் தலையிட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் போதிய அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் என்று தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் கேட்டுக்கொள்கிறது என்று கூறப்பட்டுள்ளது.